ஐயோ, இதை நம்ம என்னன்னு சொல்கிறது? இப்படியும் ஒரு ஸ்டைலோட ஒரு மனுஷன் 73 74 வயசுலேயும் இருக்க முடியுமா இப்படி ஒரு ஸ்வாகோட அப்படின்னா நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரால் மட்டும்தான் இப்படி இருக்க முடியும். கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதாவது அந்த காப் ரோல் வேட்டையனில் சூப்பர் ஸ்டார் ப்ளே பண்ணுறது, சூப்பர் ஸ்டார் வந்து அந்த காப் யூனிஃபார்ம்லாம் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸில் தான் வந்து இருக்கார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக பாக்கெட்டில் கை விட்டு அந்த கிளாஸ் போட்டு ஒரு பார்வை ஒன்று பார்க்குறாரு. ஒரு ஈவில் லுக்கு, இது ஒரு வில்லனிசம் கலந்த ஒரு லுக்கு. பின்னாடி சூப்பர் ஸ்டாருக்கு ஒருத்தர் பாடி கார்டு மாரி நல்லா பல்காக கையில் வந்து குடையெல்லாம் வச்சுட்டு சூப்பர் ஸ்டாருக்கு குடை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. சூப்பர் ஸ்டார் வந்து அப்படியே ஒரு ஈவில் லுக்கு ஒன்று விடுறாரு. பார்க்கும்போதே பயங்கர ஃபயராக இருக்குது. ஒரு ஸ்டில்லு தான் இது. இப்போ வெளி வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்லாம் இந்த ஒத்த புகைப்படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக சில்லறையை சதற விடுறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வேட்டையன் மேலே நமக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு கொஞ்சம் நஞ்சம் எதிர்பார்ப்பு கிடையாது. மிகப்பெரிய அளவில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சமீபத்தில் நம்ம பார்த்துருப்போம், வேட்டையன் படத்தினுடைய ஷூட்டிங் வந்து எவ்வளோ விறுவிறுப்பாக போச்சு, சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ்லாம் வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிச்சு சென்னையில் அப்படிங்கிறத பார்த்தோம். தன்னுடைய போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்ச உடனே ரஜினி அவர்கள் வந்து அபுதாபி கிளம்பிட்டாங்க. அபுதாபியில் தொடர்ந்து ஒரு வார சுற்றுப்பயணம், அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிளேசஸ் எல்லாத்துக்கும் ஒரு விசிட் அடித்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய லூலு குரூப், அந்த ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற அந்த ஒரு குழுமம், அவங்கள சந்தித்தது. அதற்கு பிறகு அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு UAE golden visa வந்து அங்கே இருக்கக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அவங்களே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு அந்த கோல்டன் விசாவை வந்து கொடுத்ததா இருக்கட்டும், இப்படி நிறையா மறக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் அபுதாபியில் வந்து நடைபெற்றது. அதெல்லாம் பார்த்து ரொம்பவும் நம்ம மகிழ்ந்தோம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு மனிதர் வந்து புகழோட செல்லுகிற இடங்கள் எல்லாத்துலேயும் திகழ்கிறது அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். வேறு யார்ட்டையுமே நம்ம அந்த மாதிரிலாம் வந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து இப்போவும் எல்லாரையும் வந்து அதே எனர்ஜெட்டிக்கோட மகிழ்விக்கிறதுங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ வேட்டையனுடைய ஒரு ஸ்டில் வந்ததுக்கே நமக்கு வந்து தாங்க முடியல, அப்படி ஒரு எதிர்பார்ப்பு. அக்டோபர் 2024 நமக்கு தெரிஞ்ச இந்த படம் தேட்டரில் வந்தோடனே தேட்டர்லாம் செதற போகுது, கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. நம்ம வந்து ஜெயிலரை வந்து இப்போ உச்சத்தில் வச்சுருக்கோம். அது வெற்றி ரீதியாக இருக்கட்டும், விமர்சன ரீதியாக இருக்கட்டும், வசூல் ரீதியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உச்சத்தில் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஒத்த ஸ்டில்லை பார்க்கும்போதே ஜெயிலரை மொத்தமாக காலி பண்ணி இன்னும் மேலே போய் ஒரு உச்சத்தில் போய் வேட்டையன் வந்து உட்காந்துருவாருங்கிறத நம்ம நல்லா சொல்ல முடியுது இப்போவே உறுதியாக. நீங்கள் இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதுங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்துது வேட்டையன் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம பல்வேறு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். எல்லா அப்டேட்ஸையும் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.